Hello foodies, வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வீடே சும்மா கம கமக்க ரொம்பவே அருமையான டேஸ்ட்டில் ஒரு Rasam Recipe தான் பார்க்க போகிறோம். ரசம் ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தாங்க. ஆனால் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி ரசம் செய்வாங்க. இன்றைக்கி நம்ம உடுப்பி ஸ்டைலில் தான் ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த ரசத்துக்கு தேவையான மசாலா பவுடர் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு தேங்காய் எண்ணெய் தான் நல்லாயிருக்கும். அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லி விதைகள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், அது கூடவே 10 கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். அடுத்து 10லேருந்து 15 பேடிகை சில்லி சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு பேடிகை சில்லி தான் யூஸ் பண்ணுவாங்க. பேடிகை சில்லி காரமும் கலரும் ரெண்டுமே ஈக்குவலாக கொடுக்கும். மிளகாய் சேர்த்ததுக்கப்புறமா இதை குறைவான தீயில நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வறுபட்டதும் அதில் 1 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து ஒரு வாட்டி அதை நல்லா கலரி விட்டுருங்க. கலர்னதுக்கப்புறமா இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் சேர்த்து இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். பவுடர் பண்ணும்போது இந்த மாதிரி சைட்லலாம் அங்கங்கே கட்டிப்பட்டு நிற்கும். அதெல்லாம் ஒரு வாட்டி நல்லா ஸ்பூன் வச்சு எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டு இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ரச பவுடர் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு மாதம் வரையும் நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ரசம் செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா அதில் 1 டீஸ்பூன் அளவு கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அதில் ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அதில் 2 மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா தக்காளியை நல்லா கலரி விட்டுக்கோங்க. தக்காளி இந்த மாதிரி நல்லா கலரி விட்டதுக்கப்புறமா அதில் ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து அதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ண விடுங்க. தக்காளி நல்லா சாஃப்டாகிடும்.
இந்த மாதிரி தக்காளி நல்லா சாஃப்டானதுக்கப்புறமா அதில் நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இங்கே சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து அதை நல்லா கரைச்சி 1 கப் அளவு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். புளி தண்ணி உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதுதான் வெல்லம். இந்த ரசத்துக்கு வெல்லம் தான் ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஸோ அதை ஸ்கிப் பண்ணவே பண்ணாதீங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு வெல்லத்தை சேர்த்து அதை நல்லா கலக்கி விட்டுடலாம். புளியோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா நான் இதில் துவரம்பருப்பை 1/4 கப் எடுத்து அதை நல்லா வேக வச்சு மசிச்சு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே இந்த ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா இந்த ரசத்தை ஒரு 3 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம முன்னாடியே அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம்ல ரச பவுடர், அதை ஒரு 2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இந்த ரச பவுடரை சேர்த்து நல்லா கட்டிப்படாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு 3 நிமிஷத்துக்கு இந்த ரசத்தை நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் இப்போ நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் வராமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லியிலையும் கொஞ்சமாக தேங்காய் துருவலும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான hotel style udupi rasam ready ஆயிடுச்சு. இந்த ரசம் ரொம்பவே அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே Broken Bowl சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.